Ajith நடிப்பில் வெளியாகியுள்ள விஸ்வாசம் திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படம் குறித்த ரசிகர் ஒருவரது வீடியோ காட்சி காண்போரை நெகிழ செய்துள்ளது. சிவாவுடன் அஜித் இணைந்துள்ள நான்காவது படம் விஸ்வாசம். வீரம் படத்தை தொடர்ந்து கிராமத்து ஸ்டைலில் மீண்டும் தல அஜித். ரசிகர்கள் படத்தை ஒரு திருவிழா போல கொண்டாடி வருகின்றனர். தந்தைக்கும் மகளுக்கும் இடையே நடக்கும் பாச போராட்டம் என்பதால் படம் ரசிகர்களை கடந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வரை ரீச் ஆகியுள்ளது. விஸ்வாசம் குறித்து பல்வேறு தரப்பினர் தங்களது கருத்துக்களை பதிவிட்டும் வரும் நிலையில் ரசிகர் ஒருவர் திரையரங்கு ஒன்றில் தன் மகளுடன் வெளியிட்டிருக்கும் வீடியோ கவனம் பெற்றுள்ளது. மேலும் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியும் வருகிறது. சத்யஜோதி பிலிம் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அந்த வீடியோவில் படத்தின் இறுதி காட்சிகள் நிறைவடைந்து அனைவரும் திரையரங்கை விட்டு வெளியே கொண்டிருக்கின்றனர். அப்பொழுதும் ரசிகர் ஒருவர் தன் மகளை கையில் ஏந்தி கொண்டிருக்கிறார். அழுது கொண்டிருக்கும் மகளை ஏந்தியபடியே அந்த ரசிகர், விஸ்வாசம் பார்த்துட்டு என் பாப்பா அழுகிறாப்பா, சூப்பர் படம் என்று கூறும் வீடியோவின் பின்னணியில் ஆராரிராரோ பாடல் ஒலிக்கிறது. இப்படி எல்லாரையும் அழ வச்சிட்டீங்களே என்றபடி அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் ரசிகர்கள் ஷேர் செய்து வருகிறார்கள். சத்யஜோதி பிலிம் பதிவில் கிளைமேக்ஸ் காட்சிகள் அனைத்து தரப்பு ஆடியன்ஸ்களிடமிருந்து ஒருமித்த உணர்வுகளை பிரதிபலிக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.